ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பங்குனி மாதத்தின் முதல் நாள் முக்கியமான இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள், நீங்கள் கோடீஸ்வரனாவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி என்னங்க மூன்று பொருள்? அந்த மூன்று பொருள் வாங்குவதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ஏன் அந்த மூன்று பொருட்களை முக்கியமாக நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரிங்க, முதல் நாள் நாம் வாங்கக்கூடிய இந்த மங்களகரமான பொருட்களின் மூலமாக அந்த மாதம் முழுவதுமாகவே நம்மளுக்கு செல்வ செழிப்பான ஒரு மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதுவும் நாளை வியாழக்கிழமையோடு குபேர நாளான நாளை குபேரருக்கு பிடித்த இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்க மாதம் முழுவதுமே, அந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு மாதமாக நம்மளுக்கு அமையும். நம்ம குபேர நாளான நாளை நிறைய பேர் வியாழக்கிழமை வீடுகளில் குபேர பூஜைகள் செய்வீங்க இல்லைங்களா? அப்படி நீங்க குபேர பூஜைகள் செய்யும் போது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி குபேரர் பூஜையில வச்சு நீங்க பூஜைகளும் செய்யலாம். இல்லை நாங்கள் அந்த மாதிரி குபேரர் பூஜையெல்லாம் செய்யலைங்க, ஜஸ்ட் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக நாளைய தினம் இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள். ஏன் இந்த மூன்று பொருட்கள் சொல்கிறோம் அப்படின்னா, குபேரருக்கு பிடித்தமான பொருட்கள். ஒருவருக்கு பிடித்தமான பொருளை வாங்கி கொடுத்தால் அவர் மிகவும் சந்தோஷப்படுவார் இல்லைங்களா? அப்ப அந்த சந்தோஷமான நிலையில நாம என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே கொடுத்து விடுவார். அதனாலதான் குபேரர் பூஜையில வச்சு நீங்க இதை வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்றோம். அவருக்கு பிடித்தமான பொருட்களை வச்சு அவரை வழிபாடு செய்யும் போது நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை அளிப்பார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, பால். முதல்ல நம்ம வாங்க வேண்டிய கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா பால். நாளைக்கு நீங்க செய்யக்கூடிய முதல் செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாகத்தான் இருக்க வேண்டும். அதனால காலையில முதல்ல நீங்க ஒரு 1/4 லிட்டராவது பால் நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதையும் நீங்க பாலை வாங்கி அதை வந்து நீங்க பால் காய்ச்சி அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் அதை குபேரருக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். ரொம்பவே நல்லது. குபேரருக்கு பிடித்தமான இந்த பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நாளைய தினம் ஒரு 1/4 லிட்டராவது நீங்கள் பால் வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. இரண்டாவதாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஜாப்பூ. இந்த ரோஜா மலர்கள் வந்து குபேரருக்கு மிகவுமே பிடித்தமானது.
அதனால இந்த ரோஜா பூவையும் வாங்க நீங்க கண்டிப்பா மறக்காதீங்க. அதே மூன்றாவதாக இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். இந்த ஊறுகாய் நம்ம வீடுகளில் இருப்பது ரொம்ப முக்கியம். குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளும் கூட. அதனால நாளைய தினம் ஏதோ ஒரு ஊறுகாய், அது மாங்காய் ஊறுகாயா இருக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழ ஊறுகாயா இருக்கலாம், பூண்டு ஊறுகாயா இருக்கலாம், ஏதோ ஒரு ஊறுகாய். மொத்தத்தில் நம்மளுக்கு ஊறுகாய் வாங்க வேண்டும், அவ்வளவுதான். இந்த மூன்று பொருட்களும் குபேரருக்கு மிகவும் பிடித்தமானது. நாம செல்வ வளம் அதிகமாக வேணும்னு தான் குபேரர் வழிபாடே செய்கிறோம். இப்படி குபேரர் வழிபாடு செய்யும் போது குபேரருக்கு பிடித்த இந்த பொருட்களை நம்ம வாங்கி வைத்து அவரை வழிபாடு செய்யும் போது நம்ம நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். குபேரர் ஏழுமலையான் திருமணத்திற்கே கடன் கொடுத்தவராம். அந்த அளவுக்கு செல்வந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. 800 ஆண்டுகள் தவம் செய்து சிவனினுடைய அன்பரானாராம். அதனால நாம குபேரர் வழிபாடு செய்யும் போது இந்த பொருட்களையும் நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை நீங்க வழிபாடு மட்டும்தான் செய்யறீங்க, ஸ்பெஷலா நான் குபேரர் பூஜையெல்லாம் செய்யலை அப்படின்னா கூட பரவாக இல்லை. குபேரர் படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த ரோஜா மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பால் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அவருக்கு தயிர் சாதம், கற்கண்டு சாதம் ரொம்ப பிடிக்குமா. அப்படி இந்த தயிர் சாதத்தையும் கற்கண்டு சாதத்தையும் நீங்க நெய்வேத்தியமாக வைத்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வாங்கி வைத்து நாளைய தினம் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலை ஒருபடி மேலேதான் இருக்குமே தவிர அது ஒருபோதும் குறையாது. எப்பவுமே நாம செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு மகாலட்சுமி பூஜையும் குபேரர் பூஜையும் நாம செய்வோம். அப்படி நாளைய தினம் பங்குனி மாதம் முதல் நாள் நம்மளுக்கு குபேர நாளோடு சேர்ந்து வருகிறது. அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாராலையுமே வாங்கக்கூடியது. 1/4 லிட்டர் பால் 10 ரூபாய் தான் வரும், வாங்கிக்கலாம். ரோஜா பூக்களும் அதே மாதிரி 20 ரூபாய் 10 ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்கிறது. ஊறுகாயும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. இது ரொம்பவுமே எளிமையான பொருட்கள், எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது குபேரருக்கு மிகவும் பிடித்த பொருட்கள். இதுலேயும் இன்னொன்று இருக்குது, தேன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் அவருக்கு பிடித்த பொருட்களை வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இல்லை நாளைய தினம் நீங்கள் இந்த 3 பொருட்களை வாங்கி வச்சாலே போதும், குபேரரினுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, நாம் ஒவ்வொரு மாதமுமே இப்போ ஒருத்தங்க நீங்கள் மந்த்லி சேலரியாக இருக்கலாம், இல்லை நாங்கள் ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுறோன்னா கூட இந்த ஆங்கில மாதத்தை விட நம்மளுக்கு தமிழ் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதுவும் பங்குனி மாதத்தின் முதல் நாள் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாளாக நம்மளுக்கு அமையக்கூடிய காரணத்தினால குபேரருக்கு பிடித்த இந்த முக்கியமான இந்த மூன்று பொருட்களை நீங்க வாங்கி வைத்து அவரை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், பண தடைகள், இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது சரியாகி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேரர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. நிறைய பேர் இந்த குபேரர் சிலையே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சிலைகள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது. குபேரர் சிலை அவர்களை சுற்றி வந்து குபேரரை சுத்தி வந்து நம்மளுக்கு பானையில காசு இருக்கும், தங்க நாணயங்கள் இருக்கும், ஆபரணங்கள் இருக்கும், அந்த மாதிரி வாங்கலாம். இப்ப ஒரு சில குபேரர் சிலைகள் வந்து மூட்டையை தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குபேரர் சிலையை வாங்கி வைக்க கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அந்த மாதிரி சிலைகளை நம்ம வாங்கி வைக்க கூடாது அப்படின்னா, மூட்டை வந்து மூட்டை கட்டிட்டு அவர் வந்து வெளியில போற மாதிரியாமா. அதனால அந்த மாதிரி சிலைகளை வந்து நீங்க வாங்கி வைப்பதை தவிர்த்திடுங்கள். உங்க வீட்டுல அது மாதிரி ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு அந்த மூட்டை இல்லாமல் குபேரர் வந்து கையில நாணயங்களை வச்சுக்கிற மாதிரியெல்லாம் நிறைய வருது. அந்த மாதிரி குபேரர் சிலையை வாங்கி குபேர மூலையில் வைப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி குபேரர் சிலையும் நீங்க வாங்கி வையுங்கள். கண்டிப்பாக உங்க வீட்டுல செல்வ நிலைகள் உயரும், பொருளாதார நிலைகள் அதிகரிக்கும், வருமானங்கள் 2 மடங்காக பெருகும். இதனால நீங்க ரொம்ப எளிமையான பொருட்கள், இதுக்கு நிறைய ஒரு காசு செலவு பண்ணி எல்லாம் வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருட்களை தான் சொல்லியிருக்கிறேன். நாளை தினம் வாங்க மறக்காதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.